வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு சென்ட்டுக்கு 18,000 ரூபாய் பிரைஸ்ல ஒரு செம்மண் பூமி தான் பார்க்க போறோம். அதுவும் நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியால. இந்த இடத்துக்கு ஆப்போசிட் இடம் பார்த்தீங்கன்னா, நெல்லு போட்டு அறுவடை பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த பக்கமே தென்னை மரங்களும், மாமரங்களும் வச்சிருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான இந்த இடத்த பத்தி தான் பார்க்க போறோம். 2 பக்க வழிப்பாதையோட. இந்த இடத்த நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நீங்க நோட்டிஃபிகேஷன் சீக்கிரம் வரணும்னு நினைச்சீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த இடத்த ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு டீட்டெயிலா தெரிய வரும். வாங்க இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண்ணு தான். இந்த இடத்துல அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு சென்ட்டுக்கு 18,000 ரூபா தான் பிரைஸ் கோட் பண்றாங்க. அதாவது ஒரு ஏக்கருக்கு 18 லட்சம் ரூபாய் வருது. 18 லட்சம் ரூபாய்க்கு இந்த இடத்துல அப்படி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் ஒரு கார்னர் இடம். அதாவது 2 பக்கமும் வழிப்பாதை, 2 பக்கமும் முகப்பு இருக்கு. இந்த இடம் தார் ரோட்ல இருந்து நடந்து போற தூரம் தான். நீங்க வீடியோல பார்த்த அந்த வழிப்பாதை தான் நேரா தார் ரோட்ல போய் முடியுது. இந்த இடத்துக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு சுத்தியுமே வந்து தோட்டங்கள் தான். தென்னை மரங்கள், மாமரங்கள், நெல்லி மரங்கள், அது மட்டும் இல்லாம நெல் விவசாயம்னு எல்லாமே இந்த இடத்த சுத்தி இருக்கு. இந்த இடத்துல தண்ணி வசதியும் நல்லாவே இருக்கும். அது நம்ம பக்கத்து தோட்டத்து மூலமா தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடத்துல நம்மளுக்கு எந்த ஒரு போருமே கிணறுமே கிடையாது. நம்ம எடுக்கிற பட்சத்துல நம்ம தான் அதை பண்ற மாதிரி இருக்கும். ரேட்டுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு இந்த இடம் ஒர்த்து தான். ஏன்னா 2 பக்கம் வழிபாதை இருக்கு. உங்களுக்கு பெனிஃபிட் என்னன்னா 2 பேரும் சேர்ந்து கூட எடுத்து தனித்தனியா பிரிச்சுக்க முடியும். இந்த இடத்துல மொத்தம் பாத்தீங்கன்னா 8 ஏக்கர் இருக்கு. 8 ஏக்கர்ல நீங்க 2 பேரா சேர்ந்து வாங்கினாலும் 4 ஏக்கர் 4 ஏக்கரா பிரிச்சு வாங்கிக்க முடியும். 2 பக்க பாதை இருக்கிறதுனால. இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா நமக்கு மாமரங்கள் வச்சிருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா தென்காசி மாவட்டத்துல கடையத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு. கடையம்ங்கிற ஊர்ல ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கு. அங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல நமக்கு ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ள தான் இந்த இடம் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த இடத்த நேர்ல பாக்குறதுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு சென்ட் 18,000 பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ரேட்டும் கம்மி பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு டைரக்டா விசிட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you. Thank you all. Bye.